நம்ம வந்து இன்றைக்கு வந்து பேச போறது என்னன்னா, போதை பொருள் பயன்பாடை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். போதை பொருள் பயன்பாடு என்பது இப்ப இருக்க காலத்துல அதிகபட்சமாக நம்ம குறிப்பாக மாணவர்களிடையே ரொம்ப பழக்கத்துல இருக்கு. ஏன் இந்த காரணம் அப்படின்னா, எப்போதுமே இந்த மாதிரியான போதைகள் என்னைக்கு நம்ம போதை இன்று வந்த பழக்கம் அல்ல. இப்போ மகாபாரதம் ஆரம்பிச்சு சூதாட்டம் அது மாதிரியான விஷயங்கள் உலகம் ஃபுல்லா வந்துட்டு நம்ம உலகம் தோன்றிலிருந்தே விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கு. ஆனா என்னன்னா இப்ப அதிகமாகவும் குறிப்பாக இளம் வயது பருவத்தினர் ஏன் காணப்படுது அப்படின்னா, சில விஷயங்கள் இந்த கம்யூனிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? இப்ப இந்த நம்ம வந்து உலகத்தை வந்து உலகமாயது ரொம்ப சிறுசாயிட்டு, ஏன்னா நம்ம கம்யூனிகேஷன்ஸ், டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் ரொம்ப வளர்ந்ததுனால இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ரொம்ப ஷேர் பண்றது மக்களுக்கு ஈஸியா கிடைக்குது. ஸோ அவங்களை அவைலபிலிட்டி என்பது ஈஸியா கிடைக்குது. அண்ட் இந்த மீடியாவில் சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இந்த செல்போன் அதெல்லாம் பார்த்து யூஸ் பண்றவங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. எல்லாரும் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, போதை என்பது நான் வந்து டெய்லி பண்ணல சார், அதனால இது ப்ராப்ளம் கிடையாது அப்படின்லாம் சில விஷயங்கள் தப்பு தப்பா நம்ம போதையை பத்தி நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம். அண்ட் ரொம்ப இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, இது அதே மாதிரி இந்த போதை பழக்கம் என்பது ஒரு 35 வயசுலயோ 40 வயசுலயோ ஆரம்பிக்க போறது இல்லை. குறிப்பாக விடலை பருவம் சொல்லக்கூடிய 10ல இருந்து 18 வயசு பருவங்களுடைய இந்த பருவம் அது இந்த பழக்கம் அதிகமாக காணப்படுது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பழக்கம் ஏன் அப்படி அதிகமா அவங்களுக்கு காணப்படுது அப்படின்னா, நம்ம மூளையின் வளர்ச்சியிலே சில மாற்றங்கள் இருக்கு. இந்த ரசாயன மாற்றங்களோ இல்ல மூளை அமைப்பிலேயோ சில மாற்றங்கள் இந்த 10 வயசுல இருந்து 18 வயசு வரைக்கும் ஏற்படுது. என்ன காரணம் அப்படின்னா, மோஸ்ட்லி இந்த 10 வயசுல இருந்து 18 வயசு வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து நம்ம எடுப்பதில்லை. என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள், என் ஃப்ரெண்டு பச்சை கலர் சட்டை போட்டிருக்கானா, நானும் பச்சை கலர் சட்டை போடுறேன்னு தவிர அவனுக்கு அந்த பச்சை கலர் சட்டை நல்லா இருக்கும், ஆனா எனக்கு அது நல்லா இருக்கும் நான் நினைக்கிறது இல்லை. பச்சை கலர் அவன் போட்டிருக்கா நானும் போட்டுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இந்த மூளை என்பது என்ன செய்யணும், அந்த 10ல இருந்து 18 வயசுல லிம்பிக் லோப்னு ஒண்ணு சொல்றோம், அது ரொம்ப வேகமா வளரும். அதாவது எமோஷனல் பேஸ்டு. இந்த ஃப்ரான்டல் கார்டெக்ஸ்னு ஒண்ணு சொல்லுவோம், அதுதான் சிந்தித்து செயல்படும். அது 21 வயசுக்கு அப்புறம் தான் மெச்சூர் ஆகும். ஸோ இந்த 10 வயதுல இருந்து 18 வயசு வரைக்கும் மூளை இப்படி எமோஷனலா இருக்கிறதுனால சுற்றுப்புறத்தை சுற்றி ஒரு டிசிஷனை ஏற்குமே தவிர அறிவுபூர்வமாக எனக்கு தேவையா இது தேவையில்லை என்று ஏற்படுவதில்லை. ரெண்டாவது, ஏன் இந்த விடலை பருவத்தை அதிகமா இருக்கு அப்படின்னா, ரொம்ப பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஸ்மோக் பண்ணாதான், ட்ரிங்க்ஸ் பண்ணாதான் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைப்பான்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம். அதனால மாணவர்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு போயிடறாங்க. மூணாவது விஷயம் வந்து என்னன்னா அவைலபிலிட்டி. எந்த இடத்துல இந்த சில சமூகங்கள்ல என்ன குறிப்பாக சில இடத்துல தண்ணி அடிக்கிறது பெரிய ப்ராப்ளம் கிடையாது, ஸ்மோக் பண்றது பெரிய தப்பு கிடையாது அப்படின்னு கல்ச்சராகவே நம்ம வந்து மாறிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வயசுல 10 வயசுல நடக்கிறதுனால இந்த பழக்கத்துக்கு ஒரு மாணவன் ஆர் அந்த வயசு பையன் போயிடறான். ஆனா அந்த மாணவன் அந்த மாதிரி பழக்கத்துக்கு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவன் மூளையில சில சமாஜ மாற்றங்கள்ல பாதிப்பை ஏற்படுத்துது.